ஆழியா, பாத்தியா, நீ தோத்துட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ற.
நாளைக்கு இதை நீ ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போ, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடு.
நிஜமாவா?
ஆமா.
ஆனா எனக்கு தான் இதை எப்படி ஃபிக்ஸ் பண்றது தெரியாதுல.
கவலைப்படாத, உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா, முடிஞ்சது. இந்த அகில், உன்னோட Kellogg's Choco super cool free DIY pencil box ready.
ஆமா, இது என்ன ஸ்கேனர் கோடு இருக்கு?
குடு, ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். என்ன சர்ப்ரைஸ்னு பார்ப்போமா? அகில், இது ட்ரிவியாடா.
சரி, ட்ரிவியால என்ன இருக்கு?
உனக்கு தெரியுமா, மூணுல காதே கேட்காதான். பின்ன காத்து இருந்தா தானே சவுண்டு ட்ராவல் ஆக முடியும். ஸோ அங்கே நீ ஆழியா ஒரு சீட்டர் சீட்டர்னு கத்துனாலும் யாருக்கும் கேட்காதான், சைலண்டாக இருக்குமா.
ஆனாலும் நீ ஒரு சீட்டர்ன்ற ஃபேக்ட் மாறாது.
நீ எப்படி தெரியுமா பண்ணுற? தோத்துட்டு இந்த கிட்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க பாத்தியா, அந்த மாதிரியே பண்ணுற. கிட்ஸ் எல்லாம் எப்படி விளையாடுவாங்கன்னு உனக்கு தெரியுமா? இரு, நான் பண்ணி காட்டுறேன்.
Game over.
<laughs> நான் திரும்பவும் தோத்துட்டேன். இந்த விளையாட்டுக்கே வரல நான்.
ஆழியா, இன்னும் 2 கார்டு தான்.
ச்சே. இன்னைக்கு என் ராசிக்கு கேலண்டர்ல தோல்வின்னு போட்டிருந்துச்சு. இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன். போற போக்க பார்த்தா தோத்துருவோம் போல இருக்கே. பேசாம அம்மா கூப்பிடுறாங்கன்னு ஓடிடுவோம். அம்மா, இதோ வரேம்மா.
அம்மா கூப்பிட்டாங்களா? யாருமே கூப்பிடலையே.
ஐயோ, இவனை எப்படியோ ஜெயிக்க விடக்கூடாது, எப்படியாச்சும் வின் பண்ணிடணும். ம்
வின்னு.
ஹலோ தம்பி, யூனோட ரூல்ஸ் தெரியுமா? இந்த கார்டு போட்டா 2 கார்டு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். எடு, அந்த கார்டு எடு. இங்கே பாரு, ரிவர்ஸு வின்னு. இந்த மாதிரி தான் விளையாடணும், கற்றுக்கோ.
ஏய், சீட்டர் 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 நீதான். நீ சொன்னல சீட்டர் சீட்டர் சீட்டர்னு, அந்த சீட்டர் கிட்டே நீதான்.
சரி சரி, ஏதோ எப்பயோ நடந்த விஷயம். அக்கா தானடா.
அப்போ நீ சீட்டர்னு ஒத்துக்கிற.